வணக்கம் நண்பா. சில மனிதர்கள் எங்கு சென்றாலும் அவர்களுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அவர்களிடம் அனைவருக்கும் ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பு இருக்கும். அது கருத்துக்களாக இருந்தாலும் மரியாதையாக இருந்தாலும். நீங்கள் கூட அவர்களை சந்தித்து அவர்களின் செல்வாக்கை பார்த்து வியந்திருப்பீர்கள். ஆனால் அதேபோல் ஒரு மனிதனாக நீங்களும் மாறலாம் என்பதில் சந்தேகமில்லை. சில சிறப்பான பழக்கங்களை தெரிந்து கொண்டால் எந்த சூழலிலும் நீங்கள் யாரையும் கவர முடியும். அவ்வாறான ஐந்து முக்கியமான பழக்கங்களை இப்போது பார்க்கலாம். ஒன்றாவது, வெளிப்படையாக இருங்கள். வெளிப்படையான மனிதர்களை அனைவரும் விரும்புவார்கள். ஏனெனில் மக்கள் அதை நேர்மையின் அடையாளமாக காண்கிறார்கள். உள்ளே ஒன்றாகவும் வெளியே இன்னொன்றாகவும் பேசாமல் தன் மனதில் தோன்றுவதை வெளிப்படையாகவும் பிறர் மனம் புண்படாதவாறு சொல்லும் மனிதன் மீது அனைவரும் நம்பிக்கை கொள்ள விரும்புவார்கள். உண்மையை மறைத்து மற்றவர்களை கவர்வதற்காக அல்லது ஏமாற்றுவதற்காக பொய் கூறினால் அவர்கள் அதை எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். அதன் பிறகு அவர்கள் உங்களை பொருட்படுத்த மாட்டார்கள். இரண்டாவது, மற்றவர்களை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்வில் பலரை சந்தித்திருப்பீர்கள், அவர்களுடன் பழகியிருப்பீர்கள். ஆனால் அவற்றில் சிலரே உங்கள் நெருங்கிய நண்பர்களாக மாறுகிறார்கள். ஏன் தெரியுமா? உங்கள் சிந்தனைக்கு ஏற்றவர்களோடு நீங்கள் நெருக்கமாகிறீர்கள் என்பதால்தான். இதே யுக்தியை மற்றவர்களையும் கவர்வதற்கு பயன்படுத்தலாம். மற்றவர்களின் உணர்வுகளையும் மனநிலையையும் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் அனுபவிக்கும் சிரமங்களை உணருங்கள். நீங்கள் ஒருவரின் மனநிலையை உணர்ந்தால் அவர்களும் உங்களை நேசிக்கத் தொடங்குவார்கள். மூன்றாவது, சிறு புன்னகையின் சக்தி. உங்கள் உள்ளத்திலிருந்து வரும் சிறு புன்னகையே மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அறிமுகமில்லாத ஒருவர் கூட உங்களை எளிதாக ஏற்றுக்கொள்ளவும் உங்களுடன் ஒரு நல்ல நட்பை உருவாக்கவும் புன்னகை உதவுகிறது. நீங்கள் ஒருவரை பார்த்து புன்னகைத்தால் அவர் மனதில் உங்களைப் பற்றிய நல்ல எண்ணம் உருவாகும். அதனால் எப்போதும் உங்கள் முகத்தில் ஒரு இயல்பான மகிழ்ச்சியான புன்னகையை வைத்திருங்கள். அது மற்றவர்களின் மனதில் உங்களை சிறப்பாக பதியச் செய்யும். நான்காவது, தன்னம்பிக்கை. நீங்கள் இரண்டு மனிதர்களை சந்திக்கிறீர்கள். ஒருவன் தன்னம்பிக்கையுடன் பேசுகிறான், உங்களை ஊக்குவிக்கிறான். மற்றவன் எப்போதும் எதிர்மறையாக பேசுகிறான், உங்கள் மனதில் நம்பிக்கையை குறைக்கிறான். இருவரில் யார் மீது நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்கள்? தன்னம்பிக்கையுடன் இருப்பவர்களையே மக்கள் விரும்புகிறார்கள். அவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள். எனவே தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும் என்று நம்புங்கள்.
ஐந்தாவது, அழகான வெளித்தோற்றம். உங்கள் மனதளவில் உறுதியானவராக இருந்தாலும் உங்கள் உடை, நடத்தை, பேச்சு முதலில் பிறர் உங்களை மதிப்பீடு செய்யும் அடிப்படை அம்சங்கள். உங்கள் உடை முறையாக இல்லை என்றால் உங்கள் முதல் பொதுபிம்பம், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், தவறாக பதியலாம். பின்னர் அதை மாற்றுவது கடினம். எப்போதும் உங்களுக்கேற்ற உடுத்தும் முறை, சீரான நடத்தை, மரியாதையான பேச்சு ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். அதுவே உங்களை மிகக் கவர்ச்சியான ஒரு நபராக மாற்றும். இந்த ஐந்து பழக்கங்களும் உங்களிடம் இருந்தால் நிச்சயம் மற்றவர்களிடம் அதிகமான அன்பும் மரியாதையும் பெறலாம். இந்த உறுதிப்பட்ட செயல்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதன் உண்மையான பலனை நீங்களே அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்களுக்காக இது பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். Motivation Tamil subscribe, like and comment.